வணக்கம் Edison vlogs உறவுகளே. கொஞ்ச நாளைக்கு முன்னால் இந்த kalvarayan malai தொடரில் குப்புசாமி அப்படிங்கக்கூடிய ஒரு ஐயா வந்து இந்த நாட்டு துப்பாக்கியிலேருந்து வரக்கூடிய தோட்டாக்கள் தவறுதலாக உடம்புல பட்டுட்டா அது உடம்புல எங்கே பட்டாலும் அவரோட மூலிகை வித்தையினால தோட்டாக்களை வெளியே எடுத்துருவார். நிறைய பேர் வந்து இறக்கும் தருவாயிலிருந்து கூட அவரை வந்து காப்பாற்றிருக்கிறாங்க. ஒரு அறிவியலுக்கும் அப்பாற்பட்ட திறமை படைத்த நபர்னு அவரை பற்றியான ஒரு கவர் ஸ்டோரியை வந்து நம்ம போஸ்ட் பண்ணியிருந்தோம். நிறைய மக்கள் அதை பார்த்துருந்தாங்க. இப்போ இதில் வருத்தமான ஒரு செய்தி என்னன்னா, அந்த குப்புசாமி ஐயா வந்து இப்போ உயிரோடு இல்லைங்க. இந்த விஷயத்தை ஃபஸ்ட்டு கேட்கும்போது எனக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான தகவலாக தான் இருந்தது. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருந்தது. ஏன்னா ஒரு அருமையான நபர், நல்ல ஒரு நகைச்சுவையான நபர். நம்ம அவரோட ஒரு 10 நிமிஷம் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணோம்னா நம்மளை வந்து அவர் அந்த அளவுக்கு ஒரு மகிழ்ச்சியாக சிரிக்க வச்சிருவார். அந்த அளவுக்கு நகைச்சுவையான அந்த காலத்து மனிதர் அவர். அவரை பற்றி நிறைய ஆச்சரியமான விஷயங்களை வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா அந்த கவர் ஸ்டோரியை பார்த்தீங்கன்னா ஒரு 25 நிமிஷம் சம்திங் ஏதோ போட்டிருந்தோம்னு நினைக்கிறேன். பட் ஆனால் அவரை பற்றி சொல்லணும்னு நம்ம நினச்சோம்னா கிட்டத்தட்ட ஒரு 5 மணி நேரம் பேசினா கூட அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஏன்னா அந்த ஒரு விஷயத்தையே நம்ம 25 நிமிஷம் வந்து போஸ்ட் பண்ண வேண்டியதாக இருந்தது. அவரை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த நிறைய விஷயங்களை வந்து ஒரு சில விஷயங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் வீடியோலேயே வந்து அந்த விஷயங்களை ஷேர் பண்ணலை. ஏன்னா அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு அறிவியலையும் தாண்டி நிறைய விஷயங்களை பண்ணியிருக்கிறாரு. ஏன்னா அந்த kalvarayan malai தொடரை சுற்றி பார்த்தீங்கன்னா பொதுவாக அந்த காலத்துலேருந்தே அந்த மலைத்தொடரில் வந்து பொதுவாக எல்லாருமே அந்த வனவிலங்குகிட்ட இருந்து பாதுகாக்க அந்த நாட்டு துப்பாக்கி வந்து பயன்படுத்துவாங்க. ஸோ அப்போ அந்த மாதிரி அப்போ அந்த காலத்தில் இந்த வேட்டையாடுதல்ங்கிறது ஒரு நார்மலாக அந்த காட்டு பகுதியில் அவங்க தோட்டத்தில் வர விலங்குகளை வந்து அடிக்கிறதுக்கு பயன்படுத்துகிற ஒன்று தான். ஸோ அப்போ அந்த மாதிரி டைம்லலாம் வந்து என்ன ஆகும்னா தெரியாமல் வந்து தோட்டாக்கள் வந்து யாராவது வேலை செய்கிறவங்க மேலேயோ இல்லை அவங்க மேலேயோ வந்து தோட்டா தெரிச்சிடும். அந்த மாதிரி தெரிக்கும் போது தோட்டா வந்து பார்த்திங்கன்னா உடலில் எங்கே உடலுக்குள்ளார இருக்கிற தோட்டாக்களை கூட அவர் வந்து அந்த மூலிகையை சாறை விட்டு அது வந்து அவர் வாயாலே உறிஞ்சு அந்த தோட்டாக்களை எடுத்துருவார். இந்த மாதிரி ஒரு 2000 உயிர்களை வந்து அவர் காப்பாற்றிருக்கிறாரு. ஏன்னா ஒரு உயிர் ரெண்டு உயிர் கிடையாது, நம்ம பார்க்க வேண்டியது 2000 உயிர்களை வந்து காப்பாற்றிருக்கிறார். அந்த கல்வராயன் சேர்வராயன் மலை தொடரில் சுற்றி 8 பட்டி கிராமம், அந்த மலை பழங்குடி மக்கள் எல்லாத்துக்குமே இவரை தெரியும். இவர்கிட்ட வந்து இந்த தோட்டம் எடுத்த ஆட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஆட்கள், பெரிய பெரிய அரசியல்வாதி, பெரிய பெரிய ஆட்கள், இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் போய் காப்பாற்ற முடியாதுன்னு வந்த ஆட்கள், அந்த மாதிரி நபர்களை வந்து குறிப்பிட்டு இந்த தோட்டாக்களை வந்து எடுத்திருக்கிறாரு. நிறைய ஆர்டிகல்ஸ் அந்த காலத்திலே தினத்தந்தியில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவரை பற்றி போட்டிருக்கிறாங்க. ஸோ அப்படி ஒரு திறமை மிக்க நபர் வந்து இன்னைக்கு இறந்துட்டாரு. இவரை பற்றி ஒரு அபூர்வமான ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணணும்னா, குறிப்பாக அவங்களோட பகுதியிலே ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கை முறிவு ஏற்பட்டு, இது வந்து நான் சொல்லக்கூடாது இருந்தாலும் இது ஏன்னா ஒரு அறிவியலுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம் இருந்தாலும் அவர் இப்போ இறந்துட்டாரு. அவர் பண்ண ஒரு விஷயத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஏன்னா இது இப்போ நடைமுறையில் வந்து மற்றவர்களுக்கு சாத்தியமான ஒரு கூறு கிடையாது, பட் அவர் பண்ணியிருக்காரு. கை முறிவு, கை எலும்பு உடஞ்சி முறிவான அந்த எலும்பை, அந்த ஸ்கின்னை வந்து உள்ளே வந்து அந்த எலும்புக்கு பதிலாக வந்து கோழி, நாட்டுக்கோழியோட எலும்பை வச்சு, அதாவது அவங்களுக்கு வந்து இந்த முறிவு ஏற்பட்டு நொறுங்கிடுச்சு. இந்த 3 விரல் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கே ஆகாது. பட் ஆனால் அந்த எலும்புக்கு பதில் நாட்டுக்கோழியோட எலும்பை வச்சு அந்த 3 விரலை வந்து இயங்க வச்சார். இன்னமும் வந்து அந்த கை வந்து இயங்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி அறிவியலுக்கும் அப்பாற்பட்டு ஒரு அசாத்தியமான திறமை கொண்ட ஒரு நபருங்க. இவரை பற்றி சொல்ல போனால் அவ்வளோ சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ இந்த மாதிரி நபர்களை எல்லாமே நாம் ஏன் தேடி தேடி வந்து அவங்கள ஒரு ஆவணப்படுத்துகிறோம், அவங்களோட கவர் ஸ்டோரியை வந்து சேகரிக்கிறோம்னா, இந்த மாதிரி பிரமிக்கும் தக்க வகையில் நிறைய திறமை படைச்சவங்களா இருக்கிறாங்க. ஆனால் இந்த மனிதர்கள் எல்லாமே அப்படியே மண்ணோட மண்ணாக வந்து மறைஞ்சிக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் வெளி உலகத்துக்கு வந்து தெரியாததுக்கு காரணம், இவங்களோட திறமைகள் வந்து அப்படியே அதோட மறையிறதுக்கு காரணம் என்னன்னா, ஏன்னா இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு மலையில், ஏதோ ஒரு சின்ன ஒரு கிராமத்தில், ஒரு அதே இடத்துல இருந்து அந்த திறமை அதிகபட்சம் அவங்களுக்கு தெரிஞ்சவங்களை மட்டும் அதை பயன்படுத்துவாங்க, அந்த திறமை தெரியும், அவ்வளோதான். அதுக்கு மேலே இப்போ இவரை மாதிரி மறைஞ்சிடும் நம்ம. அதனால் இவர் இந்த விஷயத்தை நம்ம கேள்விப்பட்டதுமே அவரோட வீட்டுக்கு போயிட்டு அவங்க ஃபேமிலி பார்த்து ஆறுதல் சொல்லிட்டு அவங்க மகன்கிட்ட கூட பேசினேன். அப்பாவுக்கு அடுத்தது இந்த விஷயங்கள் ஏதாவது தொடர்றீங்களா என்னன்னு. இல்லைங்க, அது அப்பாவோட அவ்வளோதான் இந்த விஷயம், அப்பாவுக்கு அடுத்தது நம்ம பண்ணுற மாதிரி இல்லைங்க அப்படின்றாங்க. அதுதான் இந்த விஷயம், அவ்வளோதான், இந்த ஜென்ரேஷனோட முடிஞ்சுது. இதுக்கு மேலே இப்படி ஒரு மனிதர் இருந்தார். அந்த மனிதருங்கிறத விட இது பல தலைமுறையாக இவருக்கு முன்னால் அந்த தாத்தா, தாத்தாக்கு தாத்தா, தாத்தாக்கு தாத்தா, அந்த தலைமுறையாக கடந்து வந்த அந்த திறமை வந்து ஒரு பொக்கிஷம் மாதிரி. அந்த பொக்கிஷம் வந்து நம்ம இழந்துட்டோம், இப்போ இழந்துட்டோம். இந்த மாதிரி நிறைய பேரோட திறமை வந்து அடுத்தடுத்த ஜென்ரேஷன் ஆகும்போது பார்த்தீங்கன்னா டோட்டலாக மறைஞ்சிக்கிட்டே வருது. ஸோ நம்ம எதுக்காக இவ்வளோ பாடுபடுறோம், எதுக்காக வந்து இவ்வளோ கஷ்டப்படுறோம்? நம்ம எடிசன் விலாக் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக இந்த மாதிரி நபர்களை தேர்ந்தெடுத்து நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா, இவங்க வந்து நமக்கு இந்த மனித பிறவியில் கிடைச்ச ஒரு பொக்கிஷம் மாதிரி. எப்படி வந்து ஒவ்வொரு பாரம்பரிய vaidhyar களும் ஒவ்வொரு மூலிகைகளுக்கு மருந்தை கண்டுபிடிச்சாங்களோ அந்த மாதிரி இந்த மூலிகை திறன், இந்த மூலிகை ரகசியங்களை கொண்டு வந்த இந்த மாதிரி நபர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய பொக்கிஷங்கிறதுனால இதை நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி நபர்களை நம்ம ஆவணப்படுத்தி அந்த விஷயத்தை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்கான முயற்சி நம்ம எடுத்துட்டு இருக்கிறோம். ஆனால் அப்படி இருந்துமே இவரோட இந்த ஒரு திறமை வந்து மறையப்பட்டது, அவ்வளோதான் முடிஞ்சது. இதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி ஒரு நபர், இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து எங்கேயுமே நம்மளால் பார்க்க முடியாதுங்க. ரொம்ப ஒரு வருத்தமான, என்னடா இது ஒரு அற்புதமான மனிதரை வந்து இழந்துட்டோமே அப்படிங்கிற ஒரு விஷயம். இருந்தாலும் இந்த மாதிரி மனிதர்கள் நிறைய பேர் இருந்த சுவடு தெரியாமல் இருந்த இப்போ இவராவது நம்ம கண்ணு முன்னாடி தெரிகிறாரு. இந்த மாதிரி நிறைய பேர் இன்னும் நிறையா அப்பாற்பட்ட திறமை கொண்டவங்க இருந்த சுவடு தெரியாமல் அழிஞ்சு போயிட்டாங்க, அழிஞ்சிக்கிட்டே இருக்கிறாங்க. முடிஞ்ச வரைக்கும் அவர்களுடைய அந்த ஒரு திறமை அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம். எனவே இந்த விஷயத்தை வந்து நான் உங்ககிட்ட சொல்லணும். ஏன்னா இவர் இருக்கும்போது தான் அவரை பற்றி யாருக்குமே தெரில. அந்த நல்லா அந்த கவர் ஸ்டோரி நம்ம கவர் பண்ணோம். அவர் இந்த இறந்த விஷயத்த உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் பண்ணேன். எனிவே கைஸ், இந்த மாதிரி நபர்கள் யாராவது உங்களோட பகுதியில் இருந்தால் தயவு செஞ்சு நமக்கு தெரியப்படுத்துங்க. அவங்கள வந்து அவங்களோட திறமையவாது நம்ம சேமித்து வைப்போம். அவங்கள வந்து இந்த வெளி உலகத்துக்கு இந்த மாதிரி ஒரு ஆட்கள் இருக்காங்கன்னா அது காட்டுவோம். ஏன் கடந்து வந்த தலைமுறை அந்த ஒரு பொக்கிஷம் வந்து இருந்ததுக்கான அடையாளமே தெரியாமல் மறைஞ்சிட்டு இருக்கிறாங்க. எனிவே கைஸ், thanks for வாட்சிங்.
இங்கே இப்போ சுற்றி பாருங்க, வீடு கூட இல்லை. இந்த காட்டோட இந்த மண்ணோட முடிஞ்சுது. இப்படி ஒரு மனிதர் வாழ்ந்தாரு. பேர் என்னங்க ஐயா?
குப்சாமி.
குப்புசாமி. இப்படி ஒரு குப்புசாமி, ராமசாமி, மாடசாமின்னு ஏதோ ஒரு பக்கம் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்குள்ள பல வியக்க வைக்கிற திறமைங்க இருக்கும். அந்த திறமைங்க வந்து இவங்களும் நாலு பேருக்கு தெரியப்படுத்தணும்னு நினைக்கல, தெரிஞ்சுக்கணும்னு மற்றவங்களும் நினைக்கல. அவங்க இந்த மண்ணோடு இதோட இந்த தடம் வந்து மறைக்கப்பட்டுரும்.